குரு பௌர்ணமி. குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே துணை. எப்பேற்பட்டவருக்கும் குரு என்பவர் ஒருவர் இருப்பார். இது நிறைய பேருக்கு தெரிவதில்லை. தாயும் குருவே, தந்தையும் குருவே, ஆசானும் குருவே, தெய்வமும் குருவே. ஞானத்தை போதிப்பவர் மட்டும் குருவல்ல, நமக்கு ஒரு வேலையை கற்றுக் கொடுப்பவரும் குருவே. ஆனால் ஞானத்தை கற்றுக் கொடுக்கும் குருவே ஞானகுரு. அவரே அறியாமையை போக்கியவர், ஆன்மீகத்தை போதித்தவர், மாயையை போக்கியவர், ஞானத்தை வழங்கியவர். குருவுக்கு நிகர் குருவேதான். அவருக்கு நன்றி சொல்லும் தினமாகவும் அப்பேற்பட்ட குருவை வணங்கும் தினமாகவும் இந்த குரு பௌர்ணமி வருகிறது. எல்லோருக்கும் சிவனே குரு. அவனின்றி ஓரணுவும் அசையாது. சிவம், பிரம்மம், ருத்ரம், அகம், யோகம், கர்மம் இவைகள் இல்லாமல் ஒரு உடல் இயங்காது. ஆதிசங்கரர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர், ஸ்ரீ ராகவேந்திரர், பாபாஜி, ரமண மகரிஷி போன்றவர்கள் குருவாக திகழ்ந்தவர்கள். இவர்களுக்கும் குரு உண்டு, அந்த குருவுக்கும் குரு உண்டு. இப்படியே சொல்லி கொண்டு போனால் மூலகுரு என்று ஒருவர் இருப்பார். அவரே சிவன். ஆதிகுரு, ஆதிசிவன், ஆதி மூலம். இன்று தன் குருவை நினைத்து தியானத்தில் அமர்ந்தால், குருவை எண்ணத்தில் கொண்டு வந்து தியானித்தால் அவர் அருள் நமக்கு கிடைக்கும். குருவின்றி ஞானம் பெற முடியாது. எனக்கும் குரு உண்டு. குரு மித்ரே சிவா அவர்களும் ஆத்மயோகி ஆசான்ஜி அவர்களும் இரண்டு மாபெரும் குருகள். எனது இரு கண்கள். இருவரின் சொல்லும் செயலும் கருத்தும் மாறுபட்டவை. ஆனால் இரண்டுமே எனக்கு வேத வாக்கு. என்னை அவர்களுக்கு தெரியாது, அவர்களை மட்டுமே எனக்கு தெரியும். நான் புண்ணியம் செய்திருந்தால் வாழ்நாளில் ஒரு முறையாவது இவர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தால் அந்நாளே எனது வாழ்நாளின் பொன்னாளாக கருதுவேன். எனக்கு வசதி வாய்ப்பு கிடையாது. அதனாலேயே அவர்களை காணும் வாய்ப்பும் எனக்கு கிடைக்கவில்லை. இது நாள் வரை சத்தியத்தையும் தர்மத்தையும் கடைபிடித்து வருகிறேன். எல்லாம் குருவின் அருளே. இந்த குரு பௌர்ணமி நாளில் இவர்களை நினைத்தே தியானம் செய்கிறேன். அவர்களின் அருள் எனக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவனை போற்றி துதிக்கையில் தம் உள்ளத்தில் பேரானந்தம் கிடைப்பதை எப்படி உணர்கிறோமோ அப்படித்தான் குருவை நினைத்து நாம் தியானம் செய்யும் பொழுது பேரானந்தமும் பேராற்றலும் நம் தேகம் முழுவதும் பரவுகிறது. அந்த உச்சக்கட்ட நிலையை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அதை அனுபவிக்கும் பொழுதுதான் ஆத்மா பரமாத்மாவாக மாறுவதை நான் உணர்கிறேன். எதையும் மேலோட்டமாக பார்ப்பதே மனித இயல்பு. அதையே ஆழ்ந்து குருவை எண்ணிப்பார். எண்ணிலடங்காத ஞானம் பிறப்பதை நீ அறிவாய். சிவத்தின் தன்மையை நீ உணர்வாய். எல்லாம் வேண்டும் என்றிருந்த உன் மனம் எதுவும் தேவையில்லை, சிவமே போதும் என்று சிவனே என்று இருப்பாய். ஆதி குருவாகிய அப்பன் சொல்லில் அடங்காத என் பிதற்றலை சிவனே அறிவான். குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். அருள்வாய் இறைவா, அருள்வாய் இறைவா, அருள்வாய் இறைவா. நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.